யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது யாழ் மறைமாவட்ட தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து பத்து கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய இரண்டு கேள்விகளுமாக மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் இந்த நிகழ்ச்சியிலே வழங்கப்படுகின்றது. எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளை தொகுத்து செய்தியாக உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். அத்தோடு ஞாயிறு மறையுறை சிந்தனை, நாளாந்த மறையுறை சிந்தனை, ஞாயிறு திருப்பலி, நாளாந்த திருப்பலி என்பன ஒளிபரப்பப்படுகின்றது. வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் இந்த ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்ப்பதனூடாக தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்திக் கொள்ளவும், இறைவனோடு தங்களை இணைத்து கொள்ளவும், முதுமையிலும் நோயிலும் இருக்கின்ற பொழுது இறைவனுடைய அருளையும் அன்பையும் சுவைக்கவும் இந்த நிகழ்ச்சி பக்கபலமாக இருக்கின்றது. இன்னும் காலத்துக்கு காலம் எமது யாழ் மறைமாவட்டத்திலே சிறப்பாக பணியாற்றுகின்றவர்களை அழைத்து கருத்துக்களம் என்கின்ற நிகழ்வினூடாக அவர்களுடைய பணிகளையும் அவர்கள் பெற்றுக்கொண்ட விருதுகளையும் உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம். இந்த பன்னிரண்டு கேள்விகளுக்கும் நீங்கள் விடையளிப்பதனூடாக எங்களுடைய தொலைக்காட்சி வெற்றி பாதையிலே வழிநடக்க பக்கபலமாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். முதலில் கடந்த கேள்வி பதில் அறுபத்தி ஒன்றிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இறை நம்பிக்கை எதிலிருந்து பிறக்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அன்பிலிருந்தும் சிலுவையில் குத்தி திறக்கப்பட்ட இயேசுவின் இதயத்திலிருந்தும். அன்பிலிருந்தும் சிலுவையில் குத்தி திறக்கப்பட்ட இயேசுவின் இதயத்திலிருந்தும். இரண்டாவது கேள்வி, இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அகவொளி குடும்ப நல மையத்தால் உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமா தாரிகளுக்கான எத்தனையாவது பட்டமளிப்பு விழா முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஒன்பதாவது. ஒன்பதாவது. மூன்றாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருகோணமலை மறைமாவட்டத்தில் ஹரிதாஸ் ஹியூடெக் நிறுவனத்தால் என்ன நோக்கத்திற்காக ஃபுட் சிட்டி திறக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வறிய மக்களின் வாழ்வாதாரத்தையும் கிராமமற்ற உற்பத்திகளையும் ஊக்குவிப்பதற்காக.
வறிய மக்களின் வாழ்வாதாரத்தையும் கிராம மட்ட உற்பத்திகளையும் ஊக்குவிப்பதற்காக. நான்காவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற தூய ஆவியார் திருவிழிப்பு ஆராதனை யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இறை தியான குழுவினரின். இறை தியான குழுவினரின். ஐந்தாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பல்கலைக்கழக ஆன்மீக இயக்குநர்களின் ஒன்று கூடல் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கொழும்பு கரித்தாஸ் ஹியூடெக் நிறுவனத்தில். கொழும்பு கரித்தாஸ் ஹியூடெக் நிறுவனத்தில். ஆறாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற பொதுநிலையினர் கழக வருடாந்த மாநாட்டில் சிறப்புரையாற்றியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஜெகன்குமார் கூஞ்சே. அருட்தந்தை ஜெகன்குமார் கூஞ்சே. ஏழாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஜோசப் பொன்னையா அவர்களின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட பதினாறாம் ஆண்டு நிறைவு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புளியந்தீவு புனித அந்தோனியார் திருத்தலம். புளியந்தீவு புனித அந்தோனியார் திருத்தலம். எட்டாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமலமரி தியாகிகள் சபையின் நிறுவனர் புனித யூஜின் டி மெசனட் அவர்களின் திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் அவர்கள். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் அவர்கள். ஒன்பதாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட கலைநிலா அரங்கு நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் பிரதேச செயலக கலாசார உத்தியோகத்தர் திரு பெஸ்டியாம்பிள்ளை ஜோன்சன். யாழ் பிரதேச செயலக கலாசார உத்தியோகத்தர் திரு பெஸ்டியாம்பிள்ளை ஜோன்சன். பத்தாவது கேள்வி, இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட ஞாயிறு மறையுரை சிந்தனையில் தூய ஆவியின் பெருவிழாவுக்கு பின் திருஅவை கொண்டாடும் முக்கிய விழா எது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மூவரு கடவுள் விழா. மூவரு கடவுள் விழா. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, மூவரு கடவுளின் சிறப்பை எமக்கு தெளிவாக உணர்த்தியவர் யார்? இதற்குரிய சரியான விடை இறைமகன் இயேசு.
இறைமகன் இயேசு. பொதுக்கேள்வி இரண்டு, மூவரு கடவுளின் பிரசன்னம் எச்சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை இயேசுவின் திருமுழுக்கின் போது. இயேசுவின் திருமுழுக்கின் போது. மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளரை உங்களுக்கு அறிய தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்குரிய விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை அறுபத்தி மூன்றிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இயேசுவின் திரு இருதயம் யார் மட்டில் வெளிப்பாட்டை கொண்டிருக்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இயேசுவின் திரு இருதயம் யார் மட்டில் வெளிப்பாட்டை கொண்டிருக்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் கொண்டாடப்பட்ட யாழ் மறைமாவட்ட ஆயரின் பெயர் கொண்ட விழா யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் கொண்டாடப்பட்ட யாழ் மறைமாவட்ட ஆயரின் பெயர் கொண்ட விழா யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற மறைக்கல்வி தேர்வில் எத்தனை மாணவர்கள் சிறப்பு சித்தி பெற்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற மறைக்கல்வி தேர்வில் எத்தனை மாணவர்கள் சிறப்பு சித்தி பெற்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இரத்தினபுரி மறைமாவட்டத்தின் புதிய ஆயர் எங்கே தனது உயர்கல்வியை மேற்கொண்டார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இரத்தினபுரி மறைமாவட்டத்தின் புதிய ஆயர் எங்கே தனது உயர்கல்வியை மேற்கொண்டார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கோட்டத்தில் நடைபெற்ற நற்கருணை பவனியில் புனித மரியன்னை பேராலயத்தில் இறுதி ஆசீர் வழங்கியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கோட்டத்தில் நடைபெற்ற நற்கருணை பவனியில் புனித மரியன்னை பேராலயத்தில் இறுதி ஆசீர் வழங்கியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஹரிதாஸ் ஹியூடெக் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றுச்சூழல் சிறப்பு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கரித்தாஸ் ஹியூடெக் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றுச்சூழல் சிறப்பு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பன்னி ஹரிதாஸ் ஹியூடெக் நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட மாணவர்களுக்கு தளபாடம் வழங்கும் நிகழ்வு யாருடைய அனுசரணையில் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பன்னி ஹரிதாஸ் ஹியூடெக் நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட மாணவர்களுக்கு தளபாடம் வழங்கும் நிகழ்வு யாருடைய அனுசரணையில் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பொது நிலையினர் கழக கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பொது நிலையினர் கழக கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பூநகரி பங்கு இளைஞர் அமைப்பினர் தமது களத்தரிசிப்பை எங்கே மேற்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பூநகரி பங்கு இளைஞர் அமைப்பினர் தமது களத்தரிசிப்பை எங்கே மேற்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, பன்னிரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் பழைய ஏற்பாட்டில் திருச்சட்டங்களும் இறைவாக்குகளும் எத்தனை பிரிவாக பிரிக்கப்பட்டிருந்தது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பன்னிரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் பழைய ஏற்பாட்டில் திருச்சட்டங்களும் இறைவாக்குகளும் எத்தனை பிரிவாக பிரிக்கப்பட்டிருந்தது என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, புனித அந்தோனியார் எப்போது இறந்தார்? மீண்டும் ஒரு முறை, புனித அந்தோனியார் எப்போது இறந்தார்? இரண்டாவது பொதுக்கேள்வி, புனித அந்தோனியாருக்கு புனிதர் பட்டம் வழங்கிய திருத்தந்தை யார்?
மீண்டும் ஒரு முறை, புனித அந்தோனியாருக்கு புனிதர் பட்டம் வழங்கிய திருத்தந்தை யார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. இந்த பன்னிரண்டு கேள்விகளுக்குமான விடைகளை நீங்கள் அனுப்பி வையுங்கள். கடந்த காலங்களிலே இந்த போட்டியிலே கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் நாங்கள் அன்போடு வாழ்த்துகின்றோம். இன்னும் இன்னும் இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுவதற்கு மற்றவர்களை ஊக்குவியுங்கள். நீங்கள் வழங்குகின்ற ஆதரவும் ஒத்துழைப்பும் எமது யாழ் மறையலை தொலைக்காட்சி சிறப்பாக தன்னுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்க பக்கபலமாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.